Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபஸ்ட்டு அஷ்டம திதிங்க. நாளைய இந்த அஷ்டம திதி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அஷ்டம திதி என்று சொல்லலாம். ஸோ ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் அஷ்டமியில் என்ன பரிகாரம் செய்யணும், அதை எப்படி செய்யணும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வரக்கூடிய இந்த அஷ்டமியில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற அந்த பரிகார குறிப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை இந்த டைம் வந்து பண்ணுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் பணவரவு அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே வேணும்னு நாம் நினைப்போம். எல்லாருக்குமே நினைத்தது போல் பணவரவு வந்து கிடைக்காது. பணவரவு கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நாம் சூட்சம சில பரிகாரங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதில் ஒரு ஒன் ஆஃப் the சூட்சம பரிகாரம் தான் நாளை நாள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம். ஸோ பணவரவு ஆலமரம் போல் அதிகரிக்கிறதுக்கு நாளை நாள் ஆலமரத்தை வைத்து தான் இந்த பரிகாரம் நாம் செய்ய போகிறோம். இந்த ஆலமர பரிகாரம் இது வரைக்கும் நீங்கள் செய்யாத ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை இந்த டைம் வந்து செய்து பாருங்கள். இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு அப்படியே ஆலமரம் போல் வளர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்க, அஷ்டமினாவே பைரவர் வழிபாடு தானே செய்யணும், இது என்ன ஆலமர பரிகாரம்ன்ட்டு. அஷ்டமி அப்படிங்கிறது பைரவருக்கு உகந்த நாளாக இருந்தாலும் அந்த நாள் அன்னைக்கு இது போல் பரிகாரங்கள் செய்கிறதும் ரொம்ப விசேஷமானது, சக்தி வாய்ந்தது என்று குறிப்பிடப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யாமல் விட்டுடுறோம். இனி வரக்கூடிய நாட்கள் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பண்ண வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்கவுங்க நாளை நாள் இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பணவரவு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். அதே போல் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு பலன் கிடைக்கல அப்படின்ட்டு சொல்ல வேண்டாம். நம்பிக்கை இல்லாமல் ட்ரை பண்ணும்போது நாம் கரெக்டாக வந்து பரிகாரம் பண்ண மாட்டோம். அதனால் நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இனி நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை யாங்கு என்று ஒரு வசனமே இருக்குது. இந்த திருக்குறளுடைய வரிகளை தெரியாதவர் யாருமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்க முடியாது. இவ்வுலகில் வாழ்வதற்கு மெயினாக பொருள் எத்தனை அவசியமானது என்பதை எளிதாக விளக்கக்கூடிய ஒரு குறள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான ஒரு குறள். பொருளுடைய அருளுடைய தேவையை அன்றே உணர்ந்து நம் சான்றோர்கள் எழுதிய அற்புதமான வரிகள் என்று கூட இப்போ இந்த திருக்குறளை நாம் கேட்கும்போது உணர முடியும். அத்தகைய பணத்துடைய தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கின்றது தவிர குறைந்த பாடு இல்லை. ஸோ 1% கூட இது வரைக்கும் குறையாமல் அதிகரித்து கொண்டே மட்டும்தான் பணத்துக்கு வந்து மதிப்பு இருக்குது. அப்படியானால் அந்த பணத்தை நாம் சம்பாதிக்க அதிக உழைப்பு, முயற்சி அனைத்தையுமே செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இவையெல்லாம் செய்து நம்மிடம் வரக்கூடிய பணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கரெக்டாக தங்குமான்னு பார்த்தா அப்போ தான் வீண் விரயம் ஏற்படும். ஸோ வீண் விரயம் ஆகாமல் தங்கி பெருக வேண்டும் என்று தான் நினைப்போம். நம்மள பலருமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு பகல் பாராமல் அயராது உழைத்து கொண்டு தான் இருப்போம். ஏதாவது ஒரு வேலை செய்து உழைத்து கொண்டு தான் இருக்கும். வருமானம் ஓரளவிற்கு வர கரெக்டாக வந்து செலவுகளும் அதற்கேற்ப வந்துடும். ஆனால் அதிலிருந்து ஒரு ரூபாய் கூட நம்மளால் சேர்க்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் இருக்கோம். இப்படி ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு பக்கம் பணம் சேர்க்க முடியாதுன்ட்டு நாம் பெரும் துன்பத்தில் இருந்தால் பணம் வந்து மேற்கொண்டு நம்ம சம்பாதிக்கிறது செலவுகள் வந்து விரயம் ஆகிற மாதிரி இருக்குது. விரயம் ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னொரு மிகப்பெரிய துயரம். வருடம் முழுவதும் நம்மிடம் பணம் வந்து கொண்டே இருக்கிறதுக்கும் அந்த பணம் வீண் விரையாகாமல் பெருகுவதற்கான எளிய பரிகார முறையை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக இதாக வந்து ஷேர் பண்ணுறேன். அதை கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கடவுளுடைய அருள் இருக்கிறதுனால பணம் விரயம் ஆகிறது, பணம் சேர்றது எல்லாமே வந்து நடக்கும். அதாவது பணம் விரயம் ஆகிறது தடுக்கப்படும், பண சேமிப்பானது உயரும். ஸோ இந்த பரிகாரத்தை செய்வதற்கு ஆலமரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டாயம் வந்து தேவை. ஆகையால் உங்கள் வீட்டுக்கு அருகில் நாளை நாள் ஆலமரம் எங்கு உள்ளது என்று பார்த்து வைத்து கொள்ளுங்க. அங்கு தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆலமரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கு ஆலயத்தில் சென்று கூட இந்த பரிகாரம் வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த பரிகாரத்தை வருடத்துடைய இந்த 2024 நாம் முதலாவதாக வரக்கூடிய அஷ்டமியில் செய்வது மிகவும் சிறப்பானது, நல்லது என்று குறிப்பிடப்படுது. அப்படி இந்த நாளன்னைக்கு செய்ய முடியாதவங்க திரும்ப அடுத்த டைம் வரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு அஷ்டமியில் தான் நாம் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய இந்த ஒரு நாளை வந்து மிஸ் பண்ணாமல் வியாழக்கிழமையே இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
இந்த பரிகாரம் ராகு காலம் யமகண்டம் இந்த ரெண்டு நேரம் இல்லாத நேரத்தில் இருந்தாலே போதும். வேறு எதையும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்ய பார்க்க வேண்டாம். ஸோ இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் எப்போ செய்ய உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அதை வந்து செய்துடுங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து அந்த நேரத்தில் வந்து செய்துடுங்க. உங்களுக்கு எப்போ கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் செய்துடுங்க. ராகு காலம் யமகண்டம் இந்த நேரம் இல்லாமல் இருக்கிற மாதிரி மட்டும் அந்த நாளில் பார்த்துக்குங்க. முதல்ல நீங்கள் இந்த ஆலமரம் இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து சென்றுடுங்க. அதுக்கப்புறம் கையில் எதையும் கொண்டு செல்லாமல் தான் வந்து போகணும். அங்கு ஆலமரத்தில் அடியில் ஏதேனும் செடிகள் முளைத்துள்ளதா என்று ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏனெனில் ஆலமரத்தின் நிழலில் செடிகள் எதுவும் வளராது என்று சொல்வாங்க. அதே மீறி ஏதேனும் ஒரு செடி வளர்ந்திருந்தால் அதை வீட்டிற்கு கொண்டு வாருங்க. ஒருவேளை அந்த மாதிரி வளரலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வளர்ந்தா வீட்டுக்கு கொண்டு வாங்க. மேலும் இந்த மரம் கோவில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் மிகவும் நல்லது. இந்த செடியை நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வரும்போது, கோவிலிருந்து கொண்டு வரும்போது அதை சுற்றி இருக்கக்கூடிய மண் வேருடன் கொண்டு வர மாதிரி பார்த்துக்கணும். ஏனெனில் இந்த செடியை கொண்டு வந்து வீட்டுடைய உங்கள் வீட்டு தொட்டியில் வைத்து வளர்க்க போகிறீங்க. ஆகையால் செடியை தோண்டி எடுக்கும்போது கவனமாக வேர் வந்து பிக்காத மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த செடியை வீட்டில் நட்டு வளர்த்து வரும் பொழுது இந்த செடி எந்த அளவிற்கு வளர்ந்து வருகிறதோ அந்த அளவிற்கு வருமானம் உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும். வீண் விரயங்கள் ஏற்படுறது எல்லாமே குறையும் என்று சொல்லப்படுது. பணம் வீண் விரயம் ஆகாமல் இருந்தாலே அதுவே பெரிய சேமிக்கு சமம். அதனால் அந்த ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு வந்து நடக்கும். ஏனெனில் பல இடங்களில் தேவையில்லாத வீண் செலவுகளே கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டே இருக்க காரணம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் பண்ணுவதன் மூலிமா சரியாகும். அத்தகைய தன்மை மாறி பணம் நம்மிடம் தங்கி பல மடங்கு பெருக இது ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுகிறது. இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து பலனடையலாம் என்ற தாள்களோடு இந்த ஒரு விஷயத்தை வந்து முடிச்சுக்கிறேன். நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியெல்லாம் செடி வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ செடி எந்த அளவுக்கு நாம் வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஒரு வைப் நமக்குள்ளே உண்டாகும், பாசிட்டிவ் வைப்பு. அதனால் இந்த மாதிரி ஆலமரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய செடியை கொண்டு வந்து வீட்டில் வளர்த்துருங்க. அதுவும் இந்த அஷ்டமி அன்னைக்கு இதை செய்யுங்க. ஏன்னா மார்கழி மாதத்தில் நாம் எது செய்தாலும் அது வளராது என்று ஒரு இது இருக்குது. அந்த குற்றம் உடைக்கிற விதமாக அஷ்டமி நாளில் செய்யும்போது கண்டிப்பாக வளரும் என்று சொல்லப்படுது. அந்த நம்பிக்கைக்காக தான் இந்த அஷ்டமி நாளை நான் சூஸ் பண்ண சொன்னேன். அதே போல் ராகு காலம் யமகண்டம் இது ரெண்டு நேரத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டு மீத நேரம் எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் இப்போ நான் சொன்னதை ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு பரிகாரம் அனைவருக்குமே கேட்குறது ரொம்ப வித்தியாசமாக இருந்தாலும் இதை செய்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் மூலிமா தான் இது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். அதனால் இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த பரிகாரத்தை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை பற்றி தெரியாதவங்க இந்த பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சு இந்த வியாழக்கிழமை அஷ்டமி அன்னைக்கு இதை செய்து அவங்களும் அவங்க வாழ்க்கையில் பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாத்தையுமே தீர்த்துக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.